இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பண்டிகைகள்னா எப்படி கொண்டாடணும்? எளிமையாகவும் ஒற்றுமையாகவும் ஆனந்தமாகவும் கொண்டாட வேண்டிய பண்டிகை இன்றைக்கு ஆடம்பரமாகவும் பகட்டாகவும் கொண்டாடுகிறார்களே, அதைத்தான் நாங்க திண்டாட்டம்னு பேச வந்திருக்கோம்.
சபாஷ்.
வந்த உடனே ஒரு சின்ன குழந்தை வந்து ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிச்சுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஹாப்பி பர்த்டே எப்படி கொண்டாடுறீங்க? கேக்கில் அந்த குழந்தைக்கு பேரை எழுதி அதுல ஒரு மெழுகுவர்த்தி ஏத்தி அந்த மெழுகுவர்த்தியை ஏத்தி கொண்டாட வேண்டிய பர்த்டேய மெழுகுவர்த்தியை அணைச்சு கொண்டாடுறீங்களே, இது கொண்டாட்டமா? அதுவும் அந்த குழந்தைக்கு பேரை எழுதி அந்த குழந்தை பேரை வெட்டுறீங்களே, இது கொண்டாட்டமான்னு நாங்க கேட்குறோம். இது ஆங்கிலேயர்கள் வழியில கொண்டாடுறது, அது கொண்டாட்டம் அல்ல. இனி தம்பி எனக்கு இன்றைக்கு தலை தீபாவளின்னார். தலை தீபாவளி கொண்டாடுற தம்பதிகளுக்கு நம்ம வாழ்த்துக்கள் சொல்லிடலாம், நல்ல கைத்தட்டி வாழ்த்துக்களை சொல்லிடலாம். தம்பி நீங்க தலை தீபாவளி கொண்டாடுறீங்க இன்னைக்கு, நாங்க பல தீபாவளிகளை பார்த்தவங்க.
அடடே!
இப்போ பண்டிகைகள் எல்லாருக்கும் கொண்டாட்டமா? எல்லாரும் கொண்டாடினாதாங்க அதுக்கு பேரு கொண்டாட்டம். ஆனா காசு இருக்கிறவங்களுக்கு கொண்டாட்டம், காசு இல்லாதவங்களுக்கு அது திண்டாட்டம்.
ம்.